Hi friends, welcome to Prems World. இன்றைக்கி நீங்கள் நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நான் படித்த ஸ்கூலு எங்கள் ஊரில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கொண்டலூர். அந்த ஸ்கூலில் இப்போது 2025வது வருஷம் ஆண்டு விழா நடந்துச்சு. அந்த வீடியோ தான் போட்டிருக்கேன். அது ஒவ்வொரு பகுதியாக பிரித்து பிரித்து போடுதேன். வீடியோஸை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
தின விழா 15/8/2024 சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ஆசிரியர் தின விழா 5/9/2024 அன்று கொண்டாடப்பட்டது. வட்டார கல்வி அலுவலர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். குழந்தைகள் தின விழா 14/11/2024 அன்று பாவூர்சத்திரம் லயன்ஸ் கிளப் தலைவர்கள் வருகை தந்து மாணவர்களுக்கு இனிப்பும் பரிசும் வழங்கி சிறப்பித்தனர். தீபாவளி விழா 29/10/2024 அன்று சிறப்பாக இனிப்பு வழங்கி கலை நிகழ்ச்சிகளுடன் கொண்டாடப்பட்டது. கிறிஸ்துமஸ் விழா, புத்தாண்டு விழா 21/12/2024 அன்று மாணவர்களுக்கு கேக் வழங்கி கலை நிகழ்ச்சிகளுடன் கொண்டாடப்பட்டது. பொங்கல் விழா டாக்டர் சி தர்மராஜ் தலைமையில் சர்க்கரை பொங்கல் வைத்து கலை நிகழ்ச்சிகளுடன் நடைபெற்றது. தேசிய வாக்காளர் தினம் 25/5/2025 அன்று எமது பள்ளியில் கொண்டாடப்பட்டது. குடியரசு தினம் 26/1/2025 அன்று மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளுடன் சிறப்பாக நடைபெற்றது. தேசிய அறிவியல் தின விழா 28/2/2025 அன்று மாணவர்களின் அறிவியல் கண்காட்சி, உணவு திருவிழா, அஞ்சல் தலை நாணய கண்காட்சி வட்டார கல்வி அலுவலர் தலைமையில் ஆவுடையானூர் ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது. உலக மகளிர் தின விழா மார்ச் 10 அன்று SMA தலைவர் தலைமையில் ஆசிரியர்கள் முன்னிலையில் மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளுடன் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தமிழ்நாடு அறிவியல் இயக்க மாவட்ட செயலாளர் திரு சுரேஷ்குமார் மந்திரமா தந்திரமா என்ற மேஜிக் நிகழ்ச்சி நடத்தினார். விளையாட்டு விழா 7/3/2025 அன்று எமது பள்ளியில் விளையாட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. ஆண்டு விழா இன்று 21/3/2025 மிக சிறப்பாக ஊர் பொதுமக்கள், பெற்றோர், ஊர் பெரியவர்கள், உறவினர்கள் ஒத்துழைப்புடன் 1,50,000 மதிப்பில் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பல போட்டிகளில் எமது மாணவர்களின் சாதனைகள். செஸ் போட்டியில் 5/8/2024 அன்று ஐந்தாம் வகுப்பு மாணவி பொ. நிசா வட்டார அளவில் முதலிடம் பெற்று 6/8/2024இல் மாவட்ட அளவிலான போட்டியில் கலந்து கொண்டார். தமிழக அரசின் கலைத் திருவிழா போட்டியில் 22/10/2024இல் குறுவள மையம் அளவில் எமது மாணவர்கள் 13 போட்டிகளில் முதலிடம் பெற்றனர். 6/11/2024இல் ஒன்றிய அளவில் இரண்டு பேர் முதலிடம் பெற்றனர். 18/11/2024இல் மாவட்ட அளவில் பொ. நிசா மெல்லிசை தனிப்பாடல் போட்டியில் இரண்டாம் இடமும், இரண்டாம் வகுப்பில் ச. டரினா ஆங்கில பாடல் போட்டியில் இரண்டாம் இடமும் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்தனர். பள்ளியில் வென்ற அனைத்து மாணவர்களுக்கும் திரு ராஜேந்திரன் அவர்களால் தென்னை மரக் கன்றுகள் பரிசாக வழங்கப்பட்டன. கன்னியாகுமரி கடலில் வள்ளுவர் சிலையின் 25 ஆண்டு
அழகாக வாசித்த ஆசிரியை மீனாட்சி அவர்களுக்கு மிக்க நன்றி.
அகனமர்ந்து செய்யாள் உரையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். முகம் முழுக்க முறுவல் முளைக்க விருந்தினரை வரவேற்போன் வீடு திருமகள் எழுந்தருளும் தாமரைப்பூ ஏடு. இசைக்கு அசையும் இனிய கலையென இறைவன் காட்டிய எழில்மிகு நடனம். அசைவில் சொல்லும் அபிநய காட்சி. ஆடிடும் போது அழகிய வதனம். திசைகள் தோறும் நாட்டிய கலைகள். தமிழர் கூத்தை தந்திடும் புவனம். நம் பாரம்பரிய கலையான பரதம் ஆடி அனைவரையும் வருக வருக என வரவேற்க வருகிறார் எங்கள் பள்ளி மாணவி நிஷா.
தன் நடனத்தால் அனைவரையும்
நமது கொண்டலூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து பணி நிறைவு பெற்ற ஆசிரியர் பெருமக்களை வரவேற்று மகிழ்கிறோம். அவர்களை நமது ஊர் மக்கள் நமது பள்ளியின் சார்பாக வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைந்து அவர்களை சிறப்புவிக்கும் வண்ணமாக மரியாதைக்குரிய திரு எஸ் பால்சாமி தலைமை ஆசிரியர் அவர்களை நமது அனைவருடைய பலத்த கரகோஷத்திற்கு இடையில் வரவேற்று மகிழ்கிறோம். அவர்களை சிறப்பிக்கும் விதமாக இந்த பொன்னாடையை போர்த்தி மகிழ்கிறோம். அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்க நமது பள்ளியின் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் இந்த நினைவு பரிசுகளை வழங்கி மகிழ்கிறோம். ராஜேந்திரன் அவர்களும் ஆர்வ பாண்டியன் அவர்களும் இந்த நினைவு பரிசை கொடுத்து மகிழ்கிறார்கள். ஐயா அவங்க சொன்னாங்க, 17 வருஷம் நம்ம ஸ்கூல்ல வேலை பார்த்தாங்க சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். 17 ஆண்டுகள் நம்ம ஊரினுடைய முன்னேற்றத்திற்காக, மாணவருடைய கல்வி வளர்ச்சிக்காக பணியாற்றியுள்ளார்கள். அவர்கள் நினைத்து பெருமைப்படுகிறோம். கொண்டலூர் உங்களை வாழ்த்துகிறது ஐயா. நன்றி. மரியாதைக்குரிய கமலசுந்தரி, திருமதி கமலசுந்தரி அவர்களை வரவேற்று இந்த பொன்னாடையை மீனாட்சி ஆசிரியர் அவர்கள் போற்றி மகிழ்கிறார்கள். மரியாதைக்குரிய சி மரியதங்கம் தலைமை ஆசிரியர் அவர்களை வரவேற்று மகிழ்கிறோம். அவர்களுக்கு இந்த பொன்னாடையை திருமதி வெனிஷா பொன்சுதா அவர்கள் போற்றி மகிழ்கிறார்கள். நினைவு பரிசை இந்த நினைவு பரிசை வழங்கி சிறப்பு செய்கிறார்கள். நம் பள்ளியில் பணிபுரிந்து பணி நிறைவு செய்த தலைமை ஆசிரியர் மரியாதைக்குரிய நடராஜன் அவர்களை நமது ஊரின் சார்பாகவும் பள்ளியின் சார்பாக வரவேற்று மகிழ்கிறோம். அவர்களுக்கு மரியாதைக்குரிய ராஜகோபால் அவர்களும் மாரிமுத்து அவர்களும் பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்கிறோம்.
அடுத்தது பரிசு வழங்கி சிறப்பு செய்கிறோம். நமது பள்ளியில் சத்துணவு அமைப்பாளராக பணிபுரிந்து பணி நிறைவு பெற்ற திருமதி எஸ் பகவதி அவர்களை வரவேற்று இந்த பொன்னாடையை போர்த்தி சிறப்பு செய்கிறோம். நினைவு பரிசு வேற யார் இருக்கா? ஜெயந்தினிகளுக்கு கொடுங்க. மரியாதைக்குரிய நமது பள்ளியில் அங்கன்வாடி பணியாளராக ஆசிரியராக பணிபுரிந்து சமூக நலத்துறையில் பணி நிறைவு பெற்ற திருமதி தமிழ்கொடி அவர்களை வரவேற்று இந்த பொன்னாடையை போர்த்தி சிறப்பு செய்கிறோம். அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் இப்பள்ளியில் பணிபுரிந்த ஆசிரியர் பெருமக்கள், தலைமை ஆசிரியர் பெருமக்கள், சத்துணவு அங்கன்வாடி பணியாளர்கள் அனைவருக்கும் எமது பள்ளியின் ஊரின் சார்பாக நன்றிகள். முப்பெரும் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் திப்பனம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் திருமிகு ஐவராஜா அருள் பாண்டி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். விழாவிற்கு வருகை தந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கும் எனது அருமைக்குரிய நண்பர் எஃப் ராஜ்குமார், மாநில செயலாளர், தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன். அவர்களை வரவேற்று இந்த பொன்னாடையை போர்த்தி சிறப்பு செய்கிறோம். எமது அழைப்பை ஏற்று நமது வட்டாரத்தில் பணிபுரியக்கூடிய தலைமை ஆசிரியர் பெருமக்கள், ஆசிரியர் பெருமக்கள் வருகை தந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கின்றனர். அவர்களை நமது ஊரின் சார்பாக, நமது மாணவ செல்வங்கள் சார்பாக, பள்ளியின் சார்பாக வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். அவ்வகையிலே திருமதி ஜே பொன்னழகு, தலைமை ஆசிரியர், பஞ்சாயத்து யூனியன் நடுநிலைப்பள்ளி அரியப்பபுரம் தலைமை ஆசிரியர் பெருமக்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன். அயோத்தியாபுரி பட்டணம் ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளி தலைமை ஆசிரியர் மரியாதைக்குரிய நண்பர் சுதர்சன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அரியப்பபுரம் பட்டதாரி ஆசிரியர் மரியாதைக்குரிய பத்மநாபன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். ஐயா வாங்க.
பத்மநாப ஆசிரியர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். மரியாதைக்குரிய அரியப்பபுரம் PUMS ஆசிரியர் கார்த்திக்குமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
அவையோரின் உற்சாகம் மற்றும் எங்கள் கைத்தட்டல்கள் தான் எங்களுக்கு வெகுமதி.
தலைமை ஆசிரியர் மரியாதைக்குரிய மாரியப்பன் அவர்களை அழைக்கிறேன். பூலாங்குளம் தலைமை ஆசிரியர் மரியாதைக்குரிய மரிய சிங்கராஜ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அழைக்கிறேன். மரியாதைக்குரிய பண்டாரக்கன் தலைமை ஆசிரியர் குருசாமிபுரம் நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களை வரவேற்று இந்த பொன்னாடை போட்டு சிறப்பு செய்கிறோம். திருமதி ஆனந்த் செல்வி தலைமை ஆசிரியர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். மரியாதைக்குரிய ஞானதுரை ராஜாமணி தலைமை ஆசிரியர் மாடியனூர் நமது பள்ளியில் பணிபுரிந்த தலைமை ஆசிரியர் பெருமகள் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். சரோஜா தலைமை ஆசிரியர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். சாலைப்பூர் தலைமை ஆசிரியர் செல்லத்தாயார்புரம் நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் மரியாதைக்குரிய திருமதி உமா தலைமை ஆசிரியர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
நமது தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு ஆசிரியர் நண்பர்கள் சார்பாக சால்வை அணிவிக்கப்படுகிறது.
அன்பார்ந்த கொண்டலூர் வாழ் மக்கள் அனைவருக்கும் இவ்வூரின் சார்பாக நம்முடைய ஆசிரியர் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம ஆசிரியர் சும்மா லேஸ்பட்ட ஆள் கிடையாது. ஆசிரியருக்கெல்லாம் ஆசிரியர் மா மன்னன். மா மன்னன்னா யார் சொல்லலாம்? நம்முடைய தலைமை ஆசிரியர் சொல்லலாம். அப்படித்தானே ஐயா? உண்மை. ஏனென்று கேட்டால் இன்னைக்கு இந்திய அளவில் ஆசிரியர்கள் யாரும் செய்யாத ஒரு சாதனையை நம்முடைய ஆசிரியர் பெற்றிருக்கிறார். உண்மையா உண்மை இல்லையாம்மா? உண்மை. ஏனென்று கேட்டால் பிளைட்டில் போகக்கூடிய ஒரு திறன் நம்முடைய சர்வ சாதாரணமாக மற்ற ஆசிரியர்கள் கிடையாது. இன்னைக்கு மாணவர்களை கூட்டிக் கொண்டு ஆசிரியர் இந்த பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் சிறப்பாக மேலே ஏற்றி ஆகாயத்திலே பறக்க வைத்திருக்கிறார். அவர் நிறைய பேசலாம், பேச டைம் இல்லாத காரணத்தினால் நான் பள்ளிக்கூடத்துக்கு வந்த உடனே இப்போ மிக அருமையாக இருந்தது. வந்த உடனே டீ சாப்பிடுங்க சாப்பிடுங்க அது எல்லாமே கொடுத்து உண்மையிலே எங்களை ஒரு மகிழ்விச்சாங்க. அப்பேற்பட்ட ஆசிரியர் அவர்களுக்கு என் பள்ளியின் சார்பாக, நான் பக்கத்து அருகாமையில் உள்ள பள்ளி பூலாங்குளம் பள்ளியின் சார்பாகவும் தலைமை ஆசிரியர்ங்கிற முறையிலும் நம்முடைய பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இன்னும் வரும் காலங்களில் நம்முடைய சார் அவர்களுக்கு தேசிய விருதே கிடைக்க எல்லோரும் சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லி இவர் விரைவில் வாங்குவார் என்ற நம்பிக்கையில் சாருக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி சார்.
இப்போது தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். நானும் அங்கிருந்து வந்தோம், மேடம் அங்கிருந்து வெளியே வந்துட்டாங்க. இப்போ ரெண்டு பேருமே ஒரே ஒன்றியத்தில் பணிபுரிந்து கொண்டிருக்கிறோம். நன்றி மேடம், வருகை தந்ததுக்கு நன்றி. ப்ளீஸ். செல்லத்தாயர்புரம் திருமதி உமா ஆசிரியர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அவர்களுக்கு இந்த பொன்னாடையை போட்டு சிறப்பு செய்கிறோம்.
ரெண்டே ரெண்டு வார்த்தை. ஆ ஆ, சரி. கொண்டலூர் அரசு ஊராட்சி மன்ற ஆரம்ப பள்ளியின் ஆண்டு விழா சிறப்பாக நடைபெறுது. இந்த ஆண்டு விழாவில் வந்து எங்களெல்லாம் அழைத்த தலைமை ஆசிரியருக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவர் கண்மணிகளுக்கும் எங்களுடைய வணக்கங்களும் நன்றிகளும் தான். இங்க வந்து பார்த்தா அப்படியே ஊரே இங்கே தான் இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா எல்லாருடைய மனசுலயும் ரொம்ப சந்தோஷமான மகிழ்ச்சியான எண்ணங்கள் இருக்கு. நான் சாரை பத்தி ஒரு ரெண்டு வார்த்தை மட்டும்தான் பேச போறேன். நானும் சாரும் வந்து பாண்டியாபுரம் ஸ்கூல்ல ஒண்ணா வேலை செஞ்சோம், ஒரே கேம்பஸ்ல. சார் ரொம்ப சுறுசுறுப்பானவங்க. ஊர் பொதுமக்களோட பழகிறது, பெற்றோர்கள்ட்ட பழகிறது, மாணவர்கள்ட்ட பழகிறது, எல்லாருமே ஆசிரியர்கள்ட்ட சக ஆசிரியர்கள்ட்ட பழகிறது எல்லாமே ரொம்ப இயல்பா எளிமையா ரொம்ப ஈஸியா பழகக்கூடியவங்க. அதாவது சிறந்த இதுல பேசிட்டா சிறந்த ஒரு ஆளுமை தன்மை. அதாவது எப்ப பார்த்தாலும் சுறுசுறுப்பா இருப்பாங்க. காலையில ஸ்கூலுக்கு வந்தா சுத்தி எல்லாத்தையும் பார்த்துட்டு பிள்ளைங்களெல்லாம் பார்த்துட்டு எல்லா கிளாஸ் ரூமே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போய் வேலை செஞ்சுட்டு, அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் எல்லா டீச்சர்ஸையும் கலந்து பேசிட்டு தான் அந்த செயலை செய்வாங்க. மனிதர் ரொம்ப சிறந்த மனிதர், ஆளுமை தன்மை கொண்ட ஒரு மனிதர். நான் இதை ஒரு ரெண்டு வார்த்தை மட்டும் பேசி முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். அந்த கடந்த 2 வருஷத்துல சாருக்கு வந்து 4 அவார்டு கிடைச்சிருக்கு. அதாவது 2023ல நல்லாசிரியர் அவார்டு, மாநில டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவார்டு, பாண்டியாபுரமே சேர்ந்து விழாக்கோலம் மாதிரி கொண்டாடணும் பாண்டியாபுரம் ஊர்ல. அதுக்கப்புறம் சிறந்த எஸ்எம்சி கான விருது ரெண்டாவது கிடைச்சது. மூணாவது விருது வந்து சிறந்த பள்ளிக்கான விருது பாண்டியாபுரத்துக்கு கிடைச்சது. நாலாவது வந்து மிகப்பெரிய அவார்டு வந்து தலைமைத்துவ தலைமை ஆசிரியர், சிறந்த தலைமை ஆசிரியர். நம்ம தென்காசிலேயே 2 தலைமை ஆசிரியர்களை தேர்ந்தெடுத்தாங்க. ஒண்ணு வந்து பூலாங்குளம் தலைமை ஆசிரியரும், 2 வந்து நம்மளுடைய சாரையும் வந்து தேர்ந்தெடுத்தாங்க. கவர்மெண்ட் வந்து 10 லட்சம் ரூபாய் அவார்டு கொடுத்தாங்க. 1 லட்சம் 2 லட்சம் கிடையாது, 10 லட்சம் ரூபாய் கொடுத்தாங்க. எல்லா பணத்தையும் சார் வந்து ஸ்கூலுக்காக செலவழிச்சாங்க. எதுவுமே அவங்களுக்கு எதுவுமே இல்லை. 10 லட்சம் ரூபாயும் ஸ்கூலுக்காக செலவழிச்சு இன்னைக்கு பாண்டியாபுரம் ஸ்கூலையே ரொம்ப அழகா ஆக்கியிருக்காங்க அப்படின்னா அது சார் மட்டும்தான். அதே நல்லாசிரியர் அவார்டு கிடைக்கும் போது 10,000 ரூபாய் வந்து கவர்மெண்ட் கொடுத்தாங்க. 10,000த்துமே ஸ்கூலுக்காக தான் கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு மிக திறமையானவங்க, சுறுசுறுப்பா செயல்படக்கூடியவங்க. அவங்களோட பணியாற்றுவதில் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இறைவனுக்கு நன்றி. Thank you, நன்றி, thank you. சரிங்க சார்.
Thank you. நன்றி மேடம். அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன். நமது பள்ளியில் பணிபுரிந்து தற்போது மாடியனூர் தலைமை ஆசிரியராக இருக்கிறார். அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். மாடியனூர் ஆசிரியர் திருமதி தீபா
மாணவ மாணவிகள் கைகளை தட்டி உற்சாகப்படுத்துங்கள்.
அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். நியூஸ் 7 ரிப்போர்ட்டர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். நியூஸ் 7 ரிப்போர்ட்டர் நமது செய்திகளை நியூஸ் 7 தொலைக்காட்சியில் ஒளிபரப்ப வந்துள்ள நமது அருமைக்குரிய நியூஸ் 7 ரிப்போர்ட்டர் அண்ணன் அவர்களை வரவேற்று இந்த பொன்னாடை போட்டு சிறப்பு செய்கிறோம். ஆவுடையா நமது ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி மகேஸ்வரி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். துணை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் திருமதி செல்வமேரி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். நமது பள்ளிக்காக பல்வேறு பணிகளை முன்னெடுத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். அருமை நண்பர் புல்லுக்காட்டு வலசை ஆசிரியர் ஜெயபிரதாப் சிங் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். வருகை தந்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும், தலைமை ஆசிரியர் பெருமக்களுக்கும், முன்னாள் ஆசிரியர் பெருமக்களுக்கும் எங்கள் பள்ளியின் சார்பாக நன்றிகளை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
இது நமது முத்தையா சித்தப்பா அவர்கள் முன்னாள் ஆசிரியர், அதாவது அவர்கிட்ட படிச்சிருக்காரு பால்சாமி சார் அவர்களுக்கு சால்வை அணிவிப்பார்.
அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம். நம் தென்காசி மாவட்டத்தை சார்ந்த இஸ்ரோ விஞ்ஞானி நிகர் சாஜி அவர்கள் அரசு பள்ளியில் படித்து விஞ்ஞானி ஆனவர்தான். இதோ அரசு பள்ளியின் பெருமைகளை உங்களிடம் பகிர வருகிறார் எம் பள்ளி மாணவி ராஜ வைஷ்ணவி.
அனைவருக்கும் வணக்கம். அறிவு பசியோடு கல்வி எனும் இரை தேடி வரும் பறவைகளுக்கு சரணாலயமாக அரசு பள்ளிகள் விளங்குகின்றன. ஏழை, பணக்காரன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன் என்ற பாகுபாடின்றி அனைவருக்கும் கல்வி, விளையாட்டு, நற்பண்புகள் போன்றவை இயற்கையாகவே விதைக்கப்படுகின்றன. பெரும்பாலான அரசு உயர் பதவிகளை அலங்கரிப்பவர்கள் அரசு பள்ளியில் படித்தவர்களே. எந்த ஒரு நாட்டிலும் கல்வியும் மருத்துவமும் அரசு கையில் இருப்பதுதான் பாதுகாப்பானது என அறிவார்ந்தவர்கள் சொல்வார்கள். அரசு பள்ளி அவமானம் அல்ல, தன்னம்பிக்கையின் அடையாளம். வறுமையின் சின்னம் அல்ல, வறுமையை ஒழிக்கும் ஆயுதம். இல்லாதவரை ஒதுக்கி வைக்கும் இடமல்ல, அனைவரையும் பாரபட்சமின்றி சேர்த்துக் கொள்ளும் இடம். பசியுடைமை இன்றி யாரும் எவரும் பிறப்பதில்லை. அன்னையின் மடியாய், கருணையின் கடலாய், ஒழுக்கத்தின் காப்பகமாய் என் அரசு பள்ளி திகழ்கிறது. தந்தையின் கண்டிப்பும் தாயின் அரவணைப்பும் இங்கு எப்பொழுதும் உண்டு. தமிழகத்தில் அரசு பள்ளி படித்து விண்வெளி ஆராய்ச்சியின் உச்சத்திற்கு சென்று பெருமைப்படுத்தி வருகின்றன தமிழகத்தை சேர்ந்தவர். அதில் ஒருவர் தான் இஸ்ரோ விஞ்ஞானிகள் திருமதி நிகர் சாஜி. இவர் தமிழ்நாட்டை சார்ந்தவர். நமது தென்காசி மாவட்டத்தில் உள்ள செங்கோட்டையை சார்ந்தவர். விண்ணில் அனுப்பிய ஆதித்யா L1 விண்கலத்திற்கு திட்ட இயக்குநராக இருந்து சாதித்தவர். அடுத்ததாக இஸ்ரோவின் தலைவராக இருக்கும் திரு நாராயணன் அவர்கள். இவர் தமிழ்நாட்டை கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிறந்தவர். இவர் ஆரம்ப கல்வியை தொடங்கியதே அரசு பள்ளிதான். எனவே அரசு பள்ளி மாணவி கூறுவதில் பெருமை அதிகம்தான். இப்படிக்கு அரசு பள்ளி மாணவி ராஜவைஷ்ணவி சுரேஷ்.
அரசு பள்ளியின் பெருமையை தனது கம்பீரமான குரலில் எடுத்து கூறிய மாணவி ராஜவைஷ்ணவிக்கு நன்றி.
Good evening, everyone, and a warm welcome to our annual day celebration. Tonight, we celebrate the achievements of our students, the dedications of our teachers, and the spirit of our community.
ஐயா பேசுறீங்களா இல்லையா? சரி, இப்ப இறங்கிருவோமா? முன்னாடி உட்காந்துருவோமா?
Let's welcome this evening with our second standard students' welcome dance.
முன்னாடி பேசுறீங்களா?